வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். அயோத்தி ராமர் கோவில் திறக்கப்பட்டு ஒரு மாதம் நிறைவடைந்துள்ள நிலையில் இதுவரை 50 லட்சம் பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட 332 ஆய்வக பணிகளுக்கான ஆணைகளை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அவர்கள் வழங்கினார். தூத்துக்குடி மாவட்டம் குலசையில் ராக்கெட் ஏவுதளத்திற்கு அடிக்கல் நாட்டும் நிகழ்ச்சி வருகின்ற 28ஆம் தேதி நடைபெற உள்ளது. மேலும் இந்நிகழ்ச்சியில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் பங்கேற்க உள்ளனர். தமிழகம் முழுவதும் உள்ள அரசு பள்ளிகளில் படிக்கும் மாணவர்களுக்கு இன்று ஆதார் அட்டையை பதிவு செய்யும் பணி தொடங்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு சட்டப்பேரவை தேதி குறிப்பிடாமல் தள்ளி வைக்கப்பட்டுள்ளதாக சபாநாயகர் அப்பாவு அவர்கள் அறிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் 234 தொகுதிகளை 100 மாவட்டங்களாக பிரித்து பொறுப்பாளர்களை நியமிக்க நடிகர் விஜய் அவர்களின் தமிழக வெற்றிக் கழகம் முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளரான சீமான் அவர்களின் மனைவி கயல்விழி அவர்களுக்கு தற்பொழுது தென் சென்னை மாவட்ட பொறுப்பாளராக பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளது. இன்றும் நாளையும் மாசி மாத பௌர்ணமி கிரிவலத்தை முன்னிட்டு திருவண்ணாமலைக்கு 1084 சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஜவுளி ஏற்றுமதியில் இந்தியாவின் பங்கு அதிகரிக்கும் என்று குஜராத்தில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தெரிவித்துள்ளார். திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் இன்று தேரோட்டம் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிறு குறு தொழில்களுக்கான மானிய கடன் வசதி முகாம் மதுரை மாவட்ட ஆட்சியரகத்தின் முதன்மை கூட்டரங்கத்தில் இன்று காலை 10:30 மணி அளவில் நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய அரசு போதிய நிதி அளிக்காததால் தமிழ்நாடு அரசு கடன் சுமையில் இருப்பதாக சட்டப்பேரவையில் அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் தெரிவித்துள்ளார். தூத்துக்குடியில் உள்ள ஸ்டெர்லைட் காப்பர் ஆலையை திறக்க உத்தரவிடக் கோரிய வேதாந்தா நிறுவனத்தின் வழக்கு பிப்ரவரி 27ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. விழுப்புரம் மாவட்ட ஆட்சியரகத்தின் விவசாயிகள் குறைதீர் கூட்டம் இன்று நடைபெற உள்ளது. காவிரி மேலாண்மை ஆணையத்தை கண்டித்து வருகின்ற 29ஆம் தேதி தஞ்சையில் அதிமுக ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அறிவித்துள்ளார். IPL 2024ஆம் ஆண்டு கிரிக்கெட் தொடரின் 21 போட்டிகளுக்கான அட்டவணை வெளியிடப்பட்டுள்ளது. மேலும் இத்தொடர் மார்ச் 22ஆம் தேதி தொடங்கும் என்றும் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய அரசின் இடைக்கால பட்ஜெட் ரயில்வே துறையில் தமிழ்நாட்டிற்கு 6331 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாக ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழக சட்டப்பேரவையில் 12 சட்ட முன் வடிவுகள் பல்வேறு துறை அமைச்சர்களால் அறிமுகம் செய்யப்பட்டன. அதிகாரப்பூர்வமற்ற கடன் செயலிகளை தடுக்க கூடுதல் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று நிதி சார்ந்த கண்காணிப்பு அமைப்புகளை மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் கேட்டுக்கொண்டுள்ளார்.
கலைஞர் நினைவிடம் திறப்பு விழாவிற்கு ஆளும் கட்சி, எதிர்க்கட்சி, கூட்டணி கட்சி, தோழமை கட்சி என அனைத்து கட்சிகளும் சார்ந்த சட்டமன்ற உறுப்பினர்களும் நிகழ்ச்சியில் பங்கேற்க வேண்டும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அழைப்பு விடுத்துள்ளார். சாதிவாரி கணக்கெடுப்பிற்கு நாங்கள் எதிரானவர்கள் அல்ல என்றும் சாதகமாகத்தான் செயல்படுகிறோம் என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். அதிமுக 40 தொகுதிகளிலும் தனித்து போட்டியிடும் என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிரடி அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். இன்று தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார் அவர்கள் சென்னை வருகை தர உள்ளார். 2 நாட்கள் சென்னையில் தமிழகத்தில் தேர்தல் பணிகள் குறித்து ஆலோசனையில் ஈடுபட உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. இந்தியா கிரீஸ் இடையே 2030ஆம் ஆண்டிற்குள் வர்த்தகத்தை இருமடங்காக உயர்த்த முடிவு செய்யப்பட்டுள்ளதாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தெரிவித்துள்ளார். சென்னையில் இன்று 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 80 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 46,400 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 76 ரூபாய் 50 பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.